தடையை மீறி மதுரையிலிருந்து சென்னை நோக்கி பேரணி நடத்த முயன்ற பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. தொடர்ந்து ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் சிறப்பு புலனாய்வு குழுவினரும் தேசிய மகளிர் ஆணையமும் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. மாணவிக்கு நிகழ்ந்த வன்கொடுமையை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சிகள் போராட்டங்களை நடத்தி வரும் நிலையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டி பாஜக மகளிர் அணி சார்பில் நீதி யாத்திரை பேரணி நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு மதுரை மாநகர் மாவட்ட பாஜக சார்பில் திலகர் திடல் காவல்துறையிடம் அனுமதி கேட்டு மனு அளிக்கப்பட்டது. ஆனால் மாநகர காவல்துறை சார்பில் அனுமதி மறுக்கப்பட்டது. இருந்தபோதிலும் தடையை மீறி பேரணி நடைபெறும் என்று சென்னையில் மகளிர் அணி நிர்வாகிகள் தெரிவித்தனர். அதன்படி மதுரை சிம்மக்கல் பகுதியில் இருந்து இன்று பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. முன்னதாக அங்குள்ள செல்லத்தம்மன் கோவிலில் மதுரை மாவட்ட பாஜக மகளிரணி தலைவி ஓம் சக்தி தனலட்சுமி தலைமையில் மகளிர் அணியை சேர்ந்த ஏழு பேர் கையில் தீச்சட்டி ஏந்தி கோவில் வளாகத்தை சுற்றி வந்து அம்மனுக்கு மிளகாய் சாற்றுவதற்காக மிளகாய் அரைத்தனர். அதேபோல் கண்ணகி நீதி கேட்டு போராடியை நினைவூட்டும் வகையில் கையில் சிலம்பு ஏந்தி வந்தனர். தொடர்ந்து டிராக்டரில் தொடங்கிய பேரணிக்கு மாநில மகளிர் அணி தலைவர் உமாரதி ராஜன் தலைமை தாங்கினார். பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் குஷ்பு பேரணியை தொடங்கி வைத்தார். பின்னர் மதுரையிலிருந்து சென்னை நோக்கி பேரணியாக செல்ல முயன்றனர். இதற்கு காவல்துறையினர் அனுமதி மறுப்பு எதிர்த்து தெரிவித்ததால் பாஜகவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் அனைவரும் காவல்துறையினரை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர்.